வணக்கம் குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு விலங்குகள் உலகம் அப்படிங்கிற உரைநடை தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி கொடிகள், நன்னீர், நறுங்காற்று என அனைத்தும் நிரம்பியது காடாகும். இது பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாகும். காடுகளின் செழிப்புக்கு காட்டுயிர்கள் உதவுகின்றன. மனிதனின் முதல் இருப்பிடம் காடுதான். அதன் மரபு தொடர்ச்சியாக தான் காட்டை பற்றியும் காட்டு விலங்குகள் பற்றியும் அறியும் ஆர்வம் மனிதர்களிடம் இன்றும் தொடர்கிறது. காட்டு விலங்குகளின் உறைவிடமான முண்டந்துறை புலிகள் காப்பகத்துள் ஓர் உலா வருவோமா? மனிதர்களோட முதல் இருப்பிடம் எதுக்குன்னே காடுகள் தான். அதனால தான் மனிதர்களுக்கு இன்னும் காட்டின் மேல் ஆர்வம் அதிகமாக இருக்கின்றது. அதனால காடுகளை பற்றிய ஆராய்ச்சியை மனிதர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நம்ம இப்போ முண்டந்துறை புலிகள் காப்பகத்தை பத்தி ஒரு பாவ பார்வை பார்க்கலாம். பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய ஆதினி தன் அம்மாவுக்காக காத்திருந்தாள். பணியிலிருந்து வீடு திரும்பிய அம்மாவிடம், அம்மா, எனக்கு காட்டு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு தாங்கள்தான் உதவ வேண்டும் என்று கூறினாள். அப்படியா? எனக்கு தெரிந்த வன அலுவலர் ஒருவர் முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுகிறார். அவரிடம் முன் இசைவு பெற்று நாளை நாம் அங்கு செல்லலாம். வன அலுவலர் நம்மை காட்டுக்குள் அழைத்துச் செல்வார். அப்பொழுது நீ காட்டு விலங்குகளை புகைப்படம் எடுக்கலாம். அவற்றை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். என்ன மகிழ்ச்சிதானே என்றார் அம்மா. ஆதினி என்ன சொல்ற, பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு புலி காட்டு விலங்குகள் பற்றின புகைப்பட தொகுப்பு ஒன்று நான் தயாரிக்கணும். அதனால எனக்கு காட்டு விலங்குகளை புகைப்பட தொகுப்பு தயாரிக்க நீங்கள் தான் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அம்மா சொல்றாங்க, சரி, எனக்கு தெரிஞ்ச வன அலுவலர் ஒருத்தர் இருப்பார், காடுகள்ல இருப்பாங்க இல்லையா பாதுகாப்புக்கு, அவங்கள தெரியும். அவர்கள்ட்ட முன் இசைவு பெற்று, முன் இசைவுனா என்ன கண்ணே, அனுமதி, முன் அனுமதி வாங்கணும். காட்டுக்கு நம்ம அலுவலகத்துக்கெல்லாம் போகும்போது நம்ம பாட்டுக்கு போயிட முடியாது, அவங்க கிட்ட அனுமதி வாங்கணும். சரிங்களா? முன் அனுமதி பெற்று நம்ம போயிட்டு அதை பார்க்கலாம். என்ன உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி அம்மா கேக்குறாங்க. அவர் நம்மள காட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்லா சுத்தி காட்டுவாரு. ஃபுல்லா நம்ம பார்க்கலாம், காடுகளை பத்தின தகவல்கள் ஃபுல்லா சேகரிக்கலாம். நீ உனக்கு தேவையான புகைப்படங்களை எடுத்துக்கொள்ளலாம். என்ன உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அம்மா என்ன பண்றாங்க, ஆதினி கிட்ட கேக்குறாங்க.
நம்ம போய் பார்க்கலாமா? முண்டந்துறையை பத்தின ஒரு தகவல் நாம சேகரிக்கலாம். சரிங்களா? மறுநாள் ஆதினியும் அவளது தாய் மலர்விழியும் முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு சென்றனர். அங்கு வன அலுவலர் அவர்களை வரவேற்றார். அவர்கள் இருவரையும் பாதுகாப்பு ஊர்தியில் ஏற்றி காட்டுக்குள் அழைத்து சென்றார். அப்போது இப்ப நம்ம காட்டுக்குள்ள போறோம்னா நம்ம பாட்டுக்கு போயிட முடியுமா? அந்த சரணாலயம் பேர் என்னது? காப்பகம் பேரு முண்டந்துறை புலிகள் காப்பகம். நம்ம பாட்டு காட்டுக்குள்ள போனோம்னா என்ன பண்ணும்? புலி நம்மள கடிச்சு சாப்பிட்ரும். சரியா? காட்டுக்குள்ள நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நம்மளால போக முடியாது. அதனால அந்த வன அலுவலர் என்ன பண்றாரு? ஆதினியையும் அவரது அம்மா மலர்விழியையும் எதுல ஊர்தியில வண்டியில கூட்டிட்டு போறாரு. சரிங்களா? ஆதினி கேக்குறா, ஆ எவ்வளவு பெரிய அடர்ந்த காடு, பார்க்கவே வியப்பாக உள்ளதே மாமா, இந்த காட்டை பற்றி சொல்லுங்களேன். என்ன சொல்ற? காட்டை பார்த்த உடனே ஆதிக்கு அப்பா இவ்வளோ பெரிய காடு இருக்கு, பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு இந்த காட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி ஆதினி வன அலுவலர்கிட்ட கேக்குறா. அந்த வன அலுவலர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? மனித முயற்சியின்றி வளர்ந்த மரங்கள், செடிகள், கொடிகள், புல், புதர்கள், பூச்சி இனங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம்தான் இக்காடாகும். இடையிடையே காட்டாறுகளும் நீரோடைகளும் இருக்கும். இந்த காடு எப்படி வளர்ந்தது? மனிதனின் முயற்சியின்றி இயற்கையினால் வளர்ந்தது. பறவைகள் என்ன பண்ணும்? பழம் சாப்பிட்டு அந்த விதைய வேற ஒரு இடத்துல போடும்போது அதனோட பறவைகளின் எச்சத்திலிருந்தோ இந்த விதைகள் விழும்போது அந்த செடி முளைச்சு செடி வந்து மரமா மாறுது. இது மாதிரி வளரக்கூடிய மரங்கள் எது எதுக்கு வாழ்விடமா இருக்குது? பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், விலங்குகள் போன்ற பல உயிர்களுக்கு வாழ்விடமாக இந்த காடுகள் அமைந்திருக்கின்றது. இது நடு நடுவுல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றாரு? காட்டாறு, நீர் ஓடைகள் இதெல்லாம் இருக்கு. மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய ஆறுகள், நீர் ஓடைகள் இதெல்லாம் என்ன பண்ணுது இருக்கு அப்படின்னு வன அலுவலர் சொல்றாரு. அடுத்து மலர்வின் என்ன சொல்ற பார்க்கலாம். காடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. இந்த புலிகள் காப்பகம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா? மலர்விழி யாரு? ஆதினியோட அம்மா. என்ன சொல்றாங்க? காடு ரொம்ப அழகா இருக்கு, இந்த புலிகள் காப்பகம் பத்தி நாங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வன அலுவலர் என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். தமிழகத்துல எத்தனாவது பெரிய காப்பகம்? இரண்டாவது. எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. எவ்வளவு சதுர கிலோமீட்டர்? எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. இங்கு யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கலாம். என்னென்ன இருக்குன்னு சொல்றாங்க?
யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாரு. ஆதினி கேக்குறா, இன்று எல்லா விலங்குகளையும் பார்க்க முடியுமா மாமா, எல்லாத்தையும் நான் ஒன்னா பாத்திர முடியுமா அப்படின்னு ஆதினி வன அலுவலர்கிட்ட கேக்குறா. சரி, அவர் என்ன சொல்றாரு? அப்படி சொல்ல முடியாது. நாம் பயணம் செய்யும் பாதைக்கு அருகில் வரக்கூடிய விலங்குகளை தான் பார்க்க முடியும். எல்லா விலங்கையும் நம்ம போய் தேடி பார்க்க முடியாது. நம்ம போற வழியில பக்கத்துல எது வருதோ அதை மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்றாங்க? அவை இருக்கும் இடங்களுக்கு சென்று பார்க்க முடியாதா ஐயா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுக்கு வன அலுவலர் என்ன சொல்றாரு? எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. காட்டு விலங்குகளுக்கு துன்பம் தருவது சட்டப்படி குற்றமாகும். நாம் அரசு அனுமதித்துள்ள தூரம் வரை சென்று வரலாம், கவலை வேண்டாம். அவ்விடத்திற்குள்ளேயே அனைத்து விலங்குகளையும் நம்மால் பார்க்க முடியும். விலங்குகளை துன்பப்படுத்துவது சட்டப்படி குற்றம் இல்லைங்களா? எந்த ஒரு உயிரியையும் நாம் துன்புறுத்த கூடாது, அதற்கு நமக்கு அனுமதி இல்லை, உரிமை இல்லை. சரிங்களா? அதனால அரசு அனுமதித்திருக்கிற தூரம் வரைக்கும் நாம போய் பார்க்கலாம், அதுக்குள்ளேயே முடிஞ்சளவு எல்லா விலங்குகளையும் பாத்திர முடியும் அப்படின்னு வன அலுவலர் சொல்றாரு. அப்போது தூரத்தில் யானை கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆதினி யானை யானை என்று மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினாள். பின்பு அந்த யானைகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அந்த போயிட்டு இருக்காங்க இல்லையா ஊர்தியில, அப்ப போகும்போது யானை கூட்டம் ஒண்ணு ஆதினி பார்த்தா. அவளுக்கு யானை கூட்டத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். யானை யானைன்னு கை தட்டுறா. கை தட்டிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறா. சந்தோஷப்பட்டு நீங்களும் சந்தோஷப்படுவீங்க இல்லையா? சந்தோஷப்பட்டுட்டு அந்த யானை கூட்டத்தை புகைப்படம் எடுத்துக்கொள்கிறாள். எந்த விலங்குகளையும் நாம் சென்று துன்புறுத்த கூடாது. அது கிட்ட போய் நம்ம புகைப்படம் எடுத்துக்கலாம், அதுக்கு ஏதாவது உணவு தரலாம், ஆனா துன்புறுத்த கூடாது. சரியா? அடுத்தது ஆதினி கேக்குறா, மாமா யானை பற்றி புதிய தகவல்கள் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு வன அலுவலர் சொல்றார், உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. உலகத்துல எத்தனை வகையா இருக்கு? ரெண்டு வகை யானை இருக்கு. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. அதுக்கு ஆதினி கேக்குறா, அவை இரண்டுக்கும் என்ன வேறுபாடு மாமா? ரெண்டு வகையா இருக்குன்னு சொல்றீங்க, என்ன வேறுபாடு இருக்கு? அதுக்கு மலர்விழி அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியும், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. எதுக்கு தந்தம் இருக்கு? ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இல்லை. இது ஆசிய யானை. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. ஆப்பிரிக்க யானைகள்ல இரண்டுக்குமே தந்தம் உண்டு. சரிதானே ஐயா எப்படின்னு சொல்லி ஆதினியோட அம்மா கேக்குறாங்க வனவர்கிட்ட. அவர் வன அலுவலர் என்ன சொல்றார்? சரியாக சொன்னீர்கள். அது மட்டுமன்றி அவற்றின் உயரம், நிறம், நகம் ஆகியவற்றிலும் சில வேறுபாடுகள் உள்ளன அப்படின்னு சொல்றாரு.
அதனோட நிறம் நகத்துல எல்லாம் கூட வேறுபாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆதினி கேக்குறா, மாமா யானைகள் எப்போதும் கூட்டமாகத்தான் இருக்குமா அப்படின்னு ஆதினி கேக்குறா. வன அலுவலர் சொல்றார், ஆம் ஆதினி, யானைகள் எப்பொழுதும் கூட்டமாகத்தான் வாழும். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றிற்காக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு யானை ஒரு நாள் ஒன்றுக்கு இருநூத்தி ஐம்பது கிலோ புல், இலை, தழைகளை உணவாக உட்கொள்ளும். எவ்வளோ உணவாக உட்கொள்ளும்? இருநூத்தி ஐம்பது கிலோ. பெண் யானை தான் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும். அதற்கு குடிக்க அறுபத்தைந்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். எத்தனை லிட்டர் தண்ணீர்? அறுபத்து ஐந்து லிட்டர் தண்ணீர். யானை மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. அது பாசம் நிறைந்த விலங்கும் கூட. அதுக்கு ஞாபகம் சக்தி அதிகம். அது ரொம்ப பாசமான ஒரு விலங்கும் கூட. மலர்விழி சொல்ற, ஆனால் யானைகள் மனிதர்களை தாக்குவதாக செய்தித்தாள்களில் செய்திகள் வருகின்றனவே ஐயான்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. மேலும் யானைக்கு கண் பார்வை குறைவு, கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் மிகுதி. அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எந்த விலங்குகளும் நம்ம தொந்தரவு பண்ணாது. மேலும் யானைக்கு கண் பார்வை குறைவு, மோப்ப ஆற்றலும் கேட்கும் ஆற்றலும் அதிகம் அப்படின்னு சொல்றாரு. அவங்க பேசி கொண்டிருந்த நேரத்தில் யானைகள் அவ்விடத்தை கடந்து சென்றன. ஊர்தி தொடர்ந்து மேலே சென்றது. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே யானை போயிடுச்சு, அவங்களும் போறாங்க நகர்ந்து. அப்போ வனவர் சொல்றாரு, அதோ அந்த மரத்தின் மீது இருப்பது என்னவென்று சொல்லுங்கள் பார்ப்போம் என்று வனவர் ஒருவரை கேட்கிறாரு. அதுக்கு ஆதினி சொல்றா, ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா அப்படின்னு கேக்குறா. கரடி ஓர் அனைத்துண்ணி. அது பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக மரங்களில் ஏறும். உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல் ஆகியவற்றையும் தேடி உண்ணும். கரையான் அதற்கு மிகவும் பிடித்த உணவு. கரடி வந்து ஒரு அனைத்துண்ணி, எல்லாமே சாப்பிடும். மாமிசம் இல்லை, புல் இல்லை, ரெண்டையுமே சாப்பிடக்கூடிய ஒரு அனைத்துண்ணி தான் கரடி. அதுக்கு மிகவும் பிடித்தது என்ன சொல்றாரு? கரையான் தான் மிகவும் பிடித்த உணவு அப்படின்னு சொல்றாரு. அங்க பக்கத்துல பாருங்க, பாக்ஸ்ல தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். கோவை மாவட்டத்துல தான் வனக்கல்லூரி இருக்கு. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. சரிங்களா? தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? கோவை மாவட்டத்துல இருக்கு. இளநிலை வனவியல் இருக்கு, முதுநிலை வனவியல் இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது எது எது பார்த்துருக்கோம்? யானை பார்த்துருக்கோம், கரடி பார்த்துருக்கோம். யானை வந்து கூட்டமாக வாழக்கூடிய விலங்குன்னு சொல்லிருக்காங்க. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கிலோ புல் சாப்பிடும், அறுபத்தைந்து லிட்டர் தண்ணி குடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட்டமாகத்தான் வாழும், கூட்டத்துக்கு பெண் யானை தான் தலைமை தாங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கரடி பார்த்தோம். கரடி என்ன சொல்லிருக்கிறாங்க? ஒரு அனைத்துண்ணி, எல்லா வகையான உணவுகளையும் உண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மிகவும் பிடித்த உணவு என்னன்னு சொல்லிருக்காங்க? கரையான்.
சரிங்களா? மற்றது எது எது சாப்பிடும்? மலர், பழம், இது எல்லாமே சாப்பிடக்கூடியதுதான் கரடி. சரிங்களா? நம்ம அடுத்தது பார்க்கலாமா? தேன்கூட்டை கலைக்கும் போது தேனீக்கள் அதை கொட்டி விடாதா ஐயா? என்ன சொல்றாரு அவரு? கரடி வந்து தேனும் சாப்பிடுன்னு சொல்லிருக்காரு இல்லையா? இப்ப நாம போய் தேன் கூட்டை கலைச்சோம்னா என்ன பண்ணும்? தேனி வந்து நம்மளை கொட்டி கொன்னுடும் இல்லைங்களா? செத்து போயிடுவோம். நிறைய தேனி எல்லா தேனியும் கொட்டுச்சுன்னு என்ன பண்ணுவோம்? உயிர் வாழவே முடியாது. அப்போ மலர்விழி கேட்கிற வன அலுவலர்கிட்ட, தேன் கூட்டை போய் கொட்டும் போது தேனை அந்த தேன் கூட்டை அழிச்சு கரடி சாப்பிட்டுச்சுன்னா தேன் தேனீக்கள் எல்லாம் கொட்டிடாதாங்க ஐயா, செத்து போயிட மாட்டாங்க, கரடி இறந்து விடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு வன அலுவலர் என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்க்கலாமா? சரி வாங்க. வனவர், கரடியின் உடலை போர்த்தி இருக்கும் அடர்ந்த முடிகள் தேனீக்களிடமிருந்து அதனை காப்பாற்றிவிடும். நன்கு வளர்ந்த கரடி நூத்தி அறுபது கிலோ எடை வரை இருக்கும். அது எப்படி தப்பிக்குது அந்த கரடி? கரடியை சுத்தி என்னதான் இருக்கும்? முழுவதும் முடிதான் மறைச்சிருக்கும். அதனால தேனீக்கள் கொட்டுனாலும் கரடிக்கு ஒன்னும் ஆகாது. நல்லா வளர்ந்த கரடி எவ்வளவு வெயிட் இருக்குன்னு சொல்றாங்க? நூத்தி அறுபது கிலோ வெயிட் இருக்கும். சரிங்களா? ஆதினி தன் அலைபேசியில் கரையே புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். இன்னும் ஒரு புலி கூட நம் கண்ணில் படவில்லையே என்று ஆதினி சிந்தித்து கொண்டிருந்த பொழுது வனவர் ஊர்தியை நிறுத்தினார். சற்று தொலைவில் புல்வெளி மீது புலி ஒன்று படுத்திருந்தது. வனர் வனவர் அதை அனைவருக்கும் காட்டினார். ஆதினி யோசிச்சுட்டே கரடியை போட்டோ எடுத்துட்டு இன்னும் ஒரு புலி கூட நம்ம கண்ணுக்கு தென்படலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த வன அலுவலர் வண்டியை நிறுத்திட்டாரு. ஏன்னா தூரத்துல புல்லு மேல ஒரு புலி படுத்திருக்கிறத அவர் பார்த்துட்டாரு. அப்ப ஆதினி சொல்றா, எனக்கு அச்சமாக உள்ளது, புலி நம்மை தாக்கிவிட்டால் என்ன செய்வது? வாருங்கள் திரும்பி விடலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, புலி நம்மளை தாக்கிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது, வாங்க அப்படியே திரும்பி போயிடலாம் அப்படின்னு ஆதினி சொல்றா. அதுக்கு வனவர் என்ன சொல்றாரு? அச்சம் வேண்டாம் ஆதினி, புலி மனிதர்களை தாக்குவதில்லை, இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மை கொண்டது. பயப்படாத, புலி வந்து தாக்காது, எதுவும் பண்ணாது, மனிதர்களை தாக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடத்துல என்ன பண்ணுது? புலி மனிதர்களை தாக்குகின்றது. இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மை கொண்டது. புலி என்ன பண்ணுமா? இரவில் தான் வேட்டையாட செல்லும் அப்படின்னு வன அலுவலர் ஆதினிக்கு தைரியப்படுத்துறார். சரிங்களா? அடுத்தது ஆதினி என்ன கேட்கிறா? அப்படியா, நான் இங்கிருந்தபடியே புகைப்படம் எடுத்துக்கொள்கிறேன் மாமா, இங்கு ஒரே ஒரு புலிதானே இருக்கிறது அப்படின்னு சொல்றா. ஆதினி என்ன சொல்ற வன அலுவலர்கிட்ட? அப்படியா, சரி, நான் இங்க இருந்தே புலிய போட்டோ எடுத்துக்கிறேன், இங்க ஒரே ஒரு புலி மட்டும்தானே இருக்கு அப்படின்னு சொல்றா. அதுக்கு வன அலுவலர் சொல்றாரு, ஆமாம், புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும்.
புலி கூட்டமாக வாழாது, தனித்து தான் வாழும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள ஒரே ஒரு புலி மட்டும்தான் இருக்கும், மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லாது. இப்போ ஒரு புலி இந்த இடத்துல இருக்குன்னா மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் வராது. கருவுற்ற புலியானது தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகள் ஈனும். எத்தனை குட்டிகள் ஈனும்னு சொல்றாரு? இரண்டு அல்லது மூன்று குட்டிகளை ஈனும். அந்த குட்டிகளை இரண்டு ஆண்டுகள் வரை வளர்ந்து வரும். எத்தனை வருஷம் புலி தன்னோட குட்டியை கூட வச்சுக்கும்? இரண்டே இரண்டு ஆண்டுகள் வரை தான் வச்சுக்கும். அவை வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லைகளையும் பிரித்து தனியாக அனுப்பிவிடும். புலிக்குட்டி எப்போ வேட்டையாட தெரியுதோ அப்போ புலி என்ன பண்ணும்? தன்னுடைய குட்டிகளை தனியா அமுச்சு விட்டு அதுக்கான எல்லையையும் பிரித்து கொடுத்து விடும். அரிய தகவலாக இருக்கிறது அப்படின்னு ஆதினி சொல்றா. வன அலுவலர் சொல்றாரு, ஆம், புலிதான் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை. எனவே அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுகிறோம். அதுதான் சொல்றார் வன அலுவலர். ஆம், புலி வந்து ஒரு காட்டோட வளத்தை குறிக்கும் குறியீடு. ஒரு காட்டின் வளம் புலியை வைத்துதான் நிர்ணயிக்கப்படுகிறது. தன்னுக்கான உணவை அது வேட்டையாடி முடிச்சிருச்சுன்னா வேற எந்த விலங்குகளையும் அது சாப்பிடாது. அதனால என்ன சொல்றாங்க? புலிய பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, காட்டுக்குள் நமக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் வரை வந்து விட்டோம், இனி நாம் அலுவலகம் செல்வோம். என்ன சொன்ன ஃபர்ஸ்ட்? அரசு எவ்வளவு அனுமதித்திருக்கிறதோ அந்த தூரம் வரைக்கும் மட்டும்தான் நம்மளால ஒரு வனத்துக்குள்ள போக முடியும். அதை தாண்டி போக கூடாது, சட்டப்படி அது குற்றம். அதனால அவர் என்ன சொல்றாரு? நம்ம வர வேண்டிய தூரம் வரைக்கும் வந்தாச்சு, அதனால நம்ம திரும்பி போலாம் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் எது எது போட்டோ எடுத்திருக்காங்க ஆதினி பாத்தீங்கன்னா, முதல்ல என்ன பார்த்தாங்க? யானை கூட்டம் பார்த்தாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டாங்க, யானையை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது என்ன பார்த்தாங்க? கரடி பார்த்தாங்க, கரடியோட உணவு வகைகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் புலிய பார்த்தாங்க, புலியோட உணவு வகைகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவை எப்படி வாழுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி வாழக்கூடியது? தனித்து வாழக்கூடியது, இரவுல தான் வேட்டையாடும், ஒரு எல்லையில ஒரே ஒரு புலி தான் இருக்கும். எத்தனை நாள் கருவுற்று இருக்கும்? தொண்ணூறு நாட்கள்ல இரண்டு இல்லைன்னா மூன்று குட்டிகள் ஈனுன்னு சொல்லியிருக்காங்க. புலி தன்னுடைய குட்டிகளை எத்தனை ஆண்டுகள் வைத்திருக்கும்? இரண்டு ஆண்டுகள் வளர்க்கும். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி புலி குட்டிக்கு வேட்டையாட தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும்? புலி தன்னுடைய குட்டிகளை தனியாக அனுப்பி அதுக்கும் ஒரு எல்லைய வகுத்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் இந்த தகவல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா இல்லையா? இப்பதான் ஃபர்ஸ்ட் கேக்குறீங்களா? சரி, நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனாலதான் என்ன சொல்றாங்க, புலிய ஒரு பண்புள்ள விலங்கு. ஏன்? அதனோட பசிக்கு மட்டும்தான் வேட்டையாடும். எல்லா நேரத்துலயும் எல்லாரையும், மனிதர்கள் மட்டும்தான் எல்லா நேரத்துலயும் எல்லாரையும் தாக்குவாங்க. புலியெல்லாம் தேவையான போது மட்டும்தான் இது பண்ணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆதினி காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்களே, அது பற்றி சொல்லுங்கள் மாமா. அப்ப ஆதினி கேக்குறா, காட்டுக்கு அரசன்னு சிங்கத்தை தானே சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு வனவர் சொல்றாரு, உலகில் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் என இரண்டு வகை சிங்கங்கள் வாழ்கின்றன. உலகத்துல எத்தனை வகை சிங்கம் இருக்கு? இரண்டு வகை. ஒன்னு ஆசிய சிங்கம், இன்னொன்னு ஆப்பிரிக்க சிங்கம். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளன. எங்க இருக்கு? குஜராத்ல கிர் சரணாலயம் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் சிங்கங்கள், ஆசிய சிங்கங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றார். நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே சிறந்தது. எது எதுல? நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன், இது எல்லாத்துலயுமே சிங்கத்தை விட எதுதான் உயர்ந்தது? புலி. எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்கிறார்கள். நாமள என்ன சொல்வோம்? சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்றோம். ஆனா இயற்கை விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? புலிதான் காட்டின் அரசன் அப்படின்னு சொல்றாங்க. ஊர்தி அலுவலகம் நோக்கி விரையும் வழியில் ஒரு புள்ளிமான் தன் குட்டியுடன் புல்தரையில் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஆதினி ஊர்தியை நிறுத்த சொல்லி கீழே இறங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். அப்போ போயிட்டு இருக்கும்போது வழியில புள்ளிமானை பாக்குற ஆதினி, அதனால வண்டியை நிறுத்துங்க நான் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி கீழே இறங்கி போட்டோ எடுத்துக்கிறா. சரிங்களா? புள்ளிமானையும் போட்டோ எடுத்துக்கிட்டா. இப்போ வனவர் சொல்றாரு, ஆதினி, இவை புள்ளிமான்கள். இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. எல்லா வகை மான்களிலும் நம் நாட்டு புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை. மான்ல நிறைய வகை இருக்கு. என்னென்ன இருக்குன்னு சொல்றாரு? சருகுமான், மிலாமான், வெளிமான், அதுல பல வகையான மான்கள் இருக்குது. நீ என்ன மானை சேர்த்து கம்பேர் பண்ணினாலும் சரி, எது சிறந்ததுன்னு சொல்றாங்க? நம்மளோட நாட்டு புள்ளிமான்கள் தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. ஆதினியும் அவள் தாய் மலர்விழியும் வன அலுவலருக்கு நன்றி கூறி விடை பெற்றனர். ஆதினி தன் படத்தொகுப்பிற்கு தேவையான புகைப்படங்களும் குறிப்புகளும் கிடைத்த மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினாள். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? வன அலுவலருக்கு நன்றி சொல்றாங்க. இவ்வளவு தூரம் சுத்தி காட்டிருக்காரு இல்லையா, அதனால வன அலுவலருக்கு நன்றி சொல்றாங்க. நன்றி சொல்லிட்டு அவளுக்கு என்னாச்சு? தன்னோட புகைப்பட தொகுப்புக்கு தேவையான புகைப்படம் எல்லாம் கிடைச்சதுன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷம், நல்லா ரொம்ப மகிழ்ச்சியோட வீடு திரும்பி போறா. சரிங்களா? இந்த ப- என்ன பார்த்தோம் அதுக்கப்புறம்? முதல்ல பார்த்தது வந்து யானை, அப்புறம் கரடி, அப்புறம் புலி, அதுக்கு அடுத்தது மான். சிங்கம் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மள என்ன சொல்றோம்? சிங்கம் தான் காட்டின் ராஜா. ஆனா இயற்கை விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? புலிதான் காட்டின் அரசன். ஏன்னா எல்லாத்துலயும் சிறந்தது. அதனோட உடல் அமைப்பு, நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டையாடும் திறன், இது எல்லாத்துலயுமே சிறந்தது புலிதான். அதனால இயற்கை விஞ்ஞானிகள் புலிய காட்டின் அரசன்னு சொல்றாங்க. சரியா?
அடுத்தது புலியை வந்து பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து தனக்கு தேவையான போது மட்டும்தான் உணவு வேட்டையாடிக்கும், எல்லா டைம்லயும் வேட்டையாடாது. தேவையான பொழுது மட்டும்தான் வேட்டையாடும், இரவில் தான் வேட்டையாடும். சரியா? அதனால புலி வந்து பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நாம மான் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இதுதான் காட்டு விலங்குகள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுங்களா காட்டு விலங்குகளை பத்தி? விலங்குகள் என்ன பண்ணக்கூடாது? நாம விலங்குகளை துன்புறுத்த கூடாது. எந்த ஒரு விலங்குமே அதனோட பாதையில நாம போகாத வரைக்கும் அது நம்மள துன்புறுத்தாது. எனவே விலங்குகளை நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும், துன்புறுத்த கூடாது. யாரும் துன்புறுத்தவும் அனுமதிக்க கூடாது.